அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி கிண்டல் பரிகாசம் செய்யப்படக்கூடியவர்களுடன் நீங்கள் உட்காராதீர்கள் அல்லாஹ் சொல்றான். அதை செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். அங்க போய் உட்கார்ந்துட்டு கேட்டுட்டு முடிஞ்சு போச்சு. அப்போ உன் உள்ளத்துல சந்தேகத்தை நீ ஊத்திக்கிட்டீன்னு சொன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அல்லாஹ் பாதுகாக்கணும். கவனிங்க, உள்ளத்தில் சந்தேக நோய் வந்துவிட்டால் அவர் நேரு வழி பெற முடியாது. சந்தேகம் வந்துருச்சுன்னா முடிஞ்சு. மார்க்க ஆதாரங்களுக்கு கட்டுப்பட்டால் மட்டும்தான் மறைவான விஷயங்களை சரியான முறையில் நம்பிக்கை கொள்ள முடியும். அவற்றில் எவ்வித குழப்பமும் முரண்பாடுகளும் உள்ளங்களில் ஏற்படாமல் இருக்கும். இப்ப மேராஜ் நடக்குதுங்க சம்பவம். இந்த மேராஜ் சம்பவம் ரெண்டு பேர்கிட்ட சொல்லப்படுது. ஒருவர் அபூஜஹல், இன்னொருவர் அபூபக்கர். அபூஜஹலால இதை புரிஞ்சுக்க முடியல, நம்ப முடியல, சிரிக்கிறான், கேலி கிண்டல் பண்றான். இதை ரொம்பவும் ஒரு பைத்தியக்காரத்தனமா அவன் பேசுறான். அபூபக்கருக்கு இது எந்த பிரச்சனையும் இல்லை, இது ரொம்ப சாதாரண விஷயமா எடுத்துக்கிறார். எப்படி அது? அபூஜஹலும் அறிவை கொண்டு பேசினா, அபூபக்கர் அறிவை கொண்டு பேசினார். ஒருத்தருடைய அறிவு நேர் வழி காட்டியது, ஒருத்தருடைய அறிவு வழிகேட்டில் தள்ளியது. அபூஜஹலுடைய அறிவு நிராகரிப்பின் பக்கம் தள்ளியது, அபூபக்கருடைய அறிவு ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹு அன்ஹு ஈமானின் பக்கம் தள்ளியது அவரை. இதே நேரத்தில் ரெண்டு பேரும் ஒரு விஷயத்துல ஒத்து வர்றாங்க. எப்படி? அபூஜஹலால அது எப்படிங்க மக்காலிருந்து அங்க போறது, அங்க இருந்து இங்க போறது, என்ன நடக்கு, இதெல்லாம் நடக்கிற வேலையாங்கிறாங்க. இதே நேரத்தில் முஹம்மது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடத்துல சொல்லப்பட்டப்ப யாரு சொன்னான்னு கேட்கிறாங்க. இந்த செய்தியை சொன்னவர் யார்? கடைசியா சொல்லப்படுது சாஹிபுக முஹம்மத், அதான் உன் தோழர் முகமது சொல்றாருன்னு. ஃபைதன் ஃபஆமன்து பிஹி, அவ்வளவுதான். எப்படி நான் ஈமான் கொண்டேன்? இது என்ன பெரிய விஷயம், இதை விட பெரிய விஷயத்தை நாங்கள் நம்புறோம். எப்படி அசால்ட்டா, அது என்ன பெரிய விஷயம்? வானத்திலிருந்து ஜிப்ரீல் இப்ப வந்துட்டு இப்ப போறாருங்கிறத நான் நம்புறேன். செய்தியை கொண்டு எங்களுடைய நபிட்ட சொல்லிட்டு திரும்ப அல்லாஹ்விடத்துல வானத்துக்கு ஏறுறாருங்கிறத நம்பும் பொழுது, ஒரு ராத்திரில முகமது நபி பைத்துல் முகத்தஸ் போயிட்டு அங்கிருந்து அர்ஷுக்கு போயிட்டு திரும்ப வர்றது ஏன் முடியாது? அபூஜஹலுக்கு நம்பிக்கை இருந்துச்சு ரசூலுல்லாஹ்க்கு வஹி வருதுங்கிறது.
ஜிப்ரீல் வருகிறார் என்பது யாருக்கு நம்பிக்கை இருந்துச்சு? அபூ ஜஹலுக்கு நம்பிக்கை. ரெண்டு பேர்ட்டையும் ஒரு அளவுகோல் இருந்துச்சு. ஆனா அதை வைத்து அபூ ஜஹலால புரிய முடியல. காரணம், அவனுடைய உள்ளத்துல குஃபுர் இருந்துச்சு, ரசூலுல்லாவின் மீது அவனுக்கு சந்தேகம் எப்போதும் இருந்துச்சு. அபூபக்கர் இதே அளவுகோலை வச்சு இந்த மேராஜை ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கிட்டாரு. அவருடைய உள்ளத்துல ஈமான் இருந்துச்சு. ஈமான் தான் ஈமானுக்கு வழிகாட்டுமே தவிர குஃபுர் ஈமானுக்கு வழிகாட்டாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். புரியுதா? ஹைர்.